Hi friends, welcome to village life style. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு குட்டி விலாகு தான் பார்க்க போகிறோம். குட்டி ஷாப்பிங் போயிருந்தோம், அதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளுக்கு அன்றைக்கி ஆஃபீஸ் உண்டு, பாப்பாவுக்கு மட்டும் ஸ்கூல் லீவு, அதனால் அவளை கூட்டிகிட்டு போயிருந்தேன். சரி அப்படியே போய் நம்ம ஏதாவது தீபாவளிக்கு ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பாப்பாவை அழைச்சிட்டு போனால், அவள் ஃபஸ்ட்டு கேட்டது எனக்கு பிரியாணி தான் வேணும்னு சொல்லிட்டா. அதனால் மதியம் அழைச்சிட்டு போய் பிரியாணி எனக்கு ரெண்டு பரோட்டா மட்டும் வாங்கிட்டு வந்து ஆஃபீஸில் வச்சு அவளை சாப்பிட சொன்னோம். அவளும் வந்து சாப்பிட்டா. ஏன்னா நம்ம புரட்டாசிலேருந்து நம்ம நான்வெஜ் எதுவும் செஞ்சு கொடுக்கல பாப்பாவுக்கு. அதனால் சரின்ட்டு அவள் விருப்பப்பட்ட மாரி சிக்கன் ரைஸ் தான் வாங்கி கொடுத்துறோம். அடுத்து நமக்கு அன்றைக்கி ஆஃபீஸ் வந்து ஆஃப் டேவோட முடிஞ்சு போச்சு. நம்ம ட்ரெஸ் எடுக்கலாம் சின்ன பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த வருஷம் நமக்கு தீபாவளி கிடையாது, நம்ம த தீபாவளி சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நமக்கு கிடையாது. பாருங்கள், இந்த ரோட்டோரத்தில் இருக்கிற கடையெல்லாம் பாருங்கள். நான் எப்பயுமே வந்து தீபாவளிக்கு எவ்வளோ பெரிய கடையில் ஷாப்பிங் பண்ணாலும் இந்தமாதிரி ரோட்டோரத்தில் இருக்கிற கடையிலையும் ஏதாவது வாங்குவேன். அந்த மாதிரி எங்கள் பாப்பாவுக்கு டிஷர்ட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டிஷர்ட் எடுத்தேன். எடுத்து ட்ரெஸ்ஸு நம்ம எடுக்க வந்த கடை பாருங்கள், ஏஆர்எஸ். நம்ம வடலூரில் பெருசாக வந்து இப்போ புதுசாக நியூவாக வந்து உதயமாயிருக்கு. சூப்பர் கலெக்ஷன் சொல்லலாம். எல்லாமே ரேட்டும் வந்து நம்ம எதிர்பார்க்குறத விடையே ரொம்ப கம்மியாக தான் இருந்தது ரேட்டு. நான் பாப்பாவுக்கு தான் ப்ராக் மாடலில் பார்த்தேன், ப்ராக் மாடல் செட் ஆகலை. அப்புறம் ஒரு சுடி மாடல்லே வந்து இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு உடனே ஃபேன்சி ஸ்டோர் தாங்க போயிருந்தேன். எப்பயுமே நம்ம ஃபேன்சி ஸ்டோர்லாம் எதுவும் வாங்க மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு தீபாவளி பொங்கல்னா நம்ம அண்ணா வீட்டிலேருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால் அதிகமாக அவங்க வந்து ஃபேன்சி ஃபேன்சி ஐட்டமோ இல்லை ஸ்வீட்டோ பழமோ பூவோ எதுவுமே வாங்க மாட்டேன். ஆனால் பாப்பா வந்து வாமா நெக நெகிழ் பாலிஷ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிருந்தா. அப்புறம் போனதுக்கு நாலஞ்சு கிளிப்பு நெகிழ் எல்லாமே எடுத்துகிட்டு அடுத்தது வந்து நாங்கள் சந்தைக்கு தாங்க வந்திருந்தோம். இந்த வருஷம் தீபாவளி நமக்கு ரொம்ப டல்லாக போச்சுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு சுற்றி நடந்தது எல்லாமே நமக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு விட்ட குறை தொட்ட குறைங்கிற மாதிரி எல்லாம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் பாப்பாவுக்கும் உடம்பு முடியல, என் தங்கச்சிக்கு. அப்புறம் அவளும் ஹாஸ்பிட்டலில் இருந்தா. அதனால் வந்து எல்லாமே வந்து ரொம்ப டல்லாக போச்சுன்னு சொல்லலாம். இருந்தாலும் பசங்களுக்காக ஏதாவது செய்யணுமே அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அடுத்து சந்தைக்கு தான் வந்திருந்தோம். தீபாவளி ஒரு ஒரு வாரம் இங்கேயே வந்து வடலூர் ஃபுல்லாகவே சரியான ரஷ்ஷாக இருந்துச்சு. பாருங்கள், சரியான கூட்டம் சந்தையிலே கூட. சும்மா கொஞ்சமாக மட்டும் காய், வெங்காயம் தக்காளி காய் மட்டும் வாங்கிட்டு அடுத்து மளிகை பொருள் தாங்க வாங்க வந்திருந்தேன். சூப்பர் மார்க்கெட் வந்திருந்தோம், நேஷ்னல். அடுத்து வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் தாங்க வாங்க வந்தேன். சிம்பிளாக வாங்கலான்னு வந்தேன். ஆனால் வந்து ஒரு டூ தௌசண்ட் வந்து காலி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். பாருங்கள், இதெல்லாம் வந்து நைன்டி கிட்ஸ் வந்து மிட்டாயி. இதை பார்த்தோன்னே நம்ம சின்ன பிள்ளைங்க ஞாபகம் வந்துடுச்சு. நம்ம சின்னதாக இருக்கக்குள்ளே இதுதான் அப்போ வந்து ஃபேமஸான மிட்டாயி. இலந்த பழம் ஜாமு, சுற்றுற மிட்டாயி, புளிப்பு மிட்டாய், பாக்கு மிட்டாய் எல்லாமே இருந்துச்சு. பா எல்லாம் ஒரே இடமா பார்த்ததும் ஸோ ஹாப்பி. நம்ம சின்ன வயசில் இருந்த நினைவுகள் வந்து ஞாபகம் வந்துச்சு. நம்ம அப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த சாக்லேட் வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த கவர் பாருங்கள், வீணை மாதிரி இருக்குது அந்த கவரு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாக்ஸு பாக்ஸு இன்னொன்று ஃப்ளவரில் அங்கே பாருங்கள், ஃப்ளவரில் கீழே ரெண்டு மிட்டாய் தான் இருக்குது, மேலே ஃப்ளவர் வச்சு நல்லா சூப்பராக இருந்தது. அது பார்க்கணும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. அப்புறம் மறுநாள் வந்து தீபாவளி, நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால அன்றைக்கே வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம நைட்டே சமைச்சு கொடுத்துடலாம் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சிக்கன் கிரேவி மாதிரி வச்சு எக் தாங்க வே அவிச்சு வச்சுருந்தோம். அப்புறம் என் தங்கச்சிட்டு பையன் எல்லாமே இங்கே தான் இருந்தாங்க. அடுத்து அண்ணா வீட்டிலேருந்து வரிசை வந்துருச்சு. நமக்கு எப்பயுமே ஒரு ஒரு நாலு அஞ்சு நாள் இங்கே கொடுப்பாங்க. நம்ம இப்போ உள்ளூர்லேயே இருக்கிறதுனால அண்ணி வந்து மொதல் நாள் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த சேரீ தாங்க என்னை கூட்டிகிட்டு போய் தான் எடுத்தாங்க, நான் தான் எடுத்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சேரீ. கல்யாணம் ஆகி பதினேழு வருஷம் ஆகுது. இந்த பதினேழு வருஷத்தில் இதில் பாதி பொருள் தான் இருக்குது, பாதி பொருள் வைக்கல. எல்லாமே ஒரு பொங்கல் தீபாவளினா எங்கள் அண்ணா வீட்டிலேருந்து வரிசை வரும். நான் எந்த ஜாமானுமே வாங்க மாட்டேன், எல்லாமே அவங்க எடுத்துகிட்டு வரதை வச்சு தான் படைப்பேன். இதுக்கு நான் வந்து இந்த சேரீ வாங்கி நான் ப்ளவுஸ் தைச்சி வச்சுட்டேன். அதனால் பிரித்ததுனால அப்படி இருக்குது, சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். இது நோம்புக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அவங்கள்ட்ட காமிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு இருந்தேன். ஸ்டோன் ஸ்டோன் ஜிகினா ஸ்டோன் மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்தது, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது சேரீ. இந்த கலர் பாருங்கள், ரோஸ் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பார்த்தோன்னே இந்த சேரீ பிடிச்சதுனால இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேன். எப்பயுமே அண்ணா வீட்டை வரிசை வைக்க வராங்கன்னா நான்வெஜ் எப்பயும் சமைச்சி வைப்பேன். இப்போ அண்ணா வீட்டில் உள்ளூர்லேயே இருக்கிறதுனால நம்ம வந்து எதுவுமே செய்யலை, டீ மட்டும்தான் போட்டு கொடுத்தோம். அண்ணா வெளியில் இருக்காங்க, அதனால் அண்ணா வீட்டு பையன் அண்ணா அண்ணியும் வந்து தான் வரிசை நமக்கு வச்சு கொடுத்தாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.